வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. இப்போ நம்ம வந்து கருத்து பகுதியில் வந்து கேள்விகளுக்கான பதில்கள் பார்த்துட்டு இருக்கோம் இருக்கோம் இப்போ வந்து கேள்விகளை பார்க்கலாம். கேள்வி சொல்லுமா?
ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டினா ஆயில் லீக் ஆவது எப்படி சரி செய்வதானு கேட்டிருக்காங்க.
ம் பவர் மிஷினில் வந்து ஆயில் லீக் ஆகுதா? பவர் மிஷின் சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணலையா?
இல்ல என்ன மிஷின் மென்ஷன் பண்ணல, ஆயில் லீக் ஆவது எப்படி சரி செய்வதுன்னு கேட்டிருக்காங்க.
ஆயில் லீக் ஆகுது சரி சரி பண்ணுறதுன்னா, இப்போ அதில் மேலே ஏதாவது நீங்கள் ஆயில் எடுத்துட்டு திருப்பி வந்து ஆயில் எடுத்து வேற ஃப்ரெஷ்ஷாக ஆயில் போட்டதுக்கப்புறம் அது லீக் ஆகுதா என்னன்றது நீங்கள் சொல்லுங்கள். இல்லை தச்சிட்டு இருக்கும் பொழுதே லீக் ஆகுதா எப்படின்னு தெரியணும். என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அந்த ஆயில் லீக் ஆகுறது எப்படி ஆகுது என்னன்றது எனக்கு சொல்லுங்கள். அதை நான் அதுக்கப்புறம் அதை கேட்டுக்கிட்டு அதை நான் வந்து உங்க தெளிவாக ஒரு காணொலி, இதுக்குன்னு தனி காணொலியாக நம்ம போடுறோம். என்னன்னா நம்ம வந்து இதில் நிறைய நாலஞ்சு விஷயம் இருக்குது. அந்த பவர் மிஷினில் சுற்றி வந்து ஒரு லப்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த லப்பர் மேலே தான் அந்த மிஷின் போய் உட்காந்துருக்கும். நம்ம மிஷின் உட்கார்ற பார்த்தீங்களா, உட்கார்றது பார்த்தீங்களா, அதை சுற்றி வந்து அந்த மிஷின் கீழே இருக்க ஆயில் டேங்குக்கும் அந்த இடம், அதில் டேங்குக்கும் இந்த மிஷினுக்கு போய் உட்கார்ற இடம், அந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா தூக்கும்போது அந்த டேங்கு ஓரமாக அப்படியே சுற்றி ஒரு லப்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த லப்பர் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி டேமேஜ் ஆயிரும், ரொம்ப சுருங்கி போய் அப்படியே அழுந்தி விழுந்து பிஞ்சு உடஞ்சி போய் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து ஆயில் லீக் ஆக ஆரம்பிக்கும், வெளிப்பக்கமாக ஒழுக ஆரம்பிக்கும். இன்னொன்று ஆயில் லீக் ஆகுறது என்ன அப்படின்னா, செட்டில் பாயிண்ட் இருக்கு இல்லையா, பாட்டம் கேஸ் மாட்டுற settle settle point settle point வந்து நம்ம வந்து ஆயில் வர்ற மாதிரி சர்க்குலேஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்மளே கூட கொஞ்சம் கூடுதலாக வச்சு வச்சிருப்போம். அதில் வந்து ப்ளஸ் மைனஸ் இருக்கு. அதை வச்சிருந்தோம்னா அதுல வந்து செட்டில் பாயிண்ட்டுக்குள்ள வந்து ஆயில் வந்துகிட்டே இருக்கும். அதுல இருந்து வந்து இந்த பக்கத்துல இருக்கிற டேங்க், இப்போ ஆயில் டேங்க் ஃபுல்லாக நம்ம வந்து முக்கால் லிட்டர் வரைக்கும் ஊற்றி வச்சிருப்போம். இந்த பாப்பிங் கேஸ் போடுற இடத்துல தனியாக ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி இருக்கும், தொட்டி மாதிரி ரெண்டு டிவைடராக இருக்கும், அது பிரிஞ்சிருக்கும். ஒரு இதுல பெரியசா இருக்கும் ஆயில் டேங்கு, ஒரு பக்கம் சின்னதாக இருக்கும். அதுலேயும் லேட்டாக அந்த ஆயில் செட்டில் பாயிண்ட்லேருந்து வர்ற லீக் ஆன ஆயில் வந்து சுத்தும் போது வந்துட்டு இருக்கிற ஆயில் பீசுங்கெல்லாம் அதில் விழுந்துருக்கும், பஞ்செல்லாம் அதில் விழுந்து கிடக்கும். இப்போ அந்த செட்டில் பாயிண்ட்டுக்கு நம்ம அதிகமாக வச்சிருந்தோம் அப்படின்னா அங்கே நிறைஞ்சிட்டே இருக்கும், அதுல இருந்து ஆயில் லீக் ஆகும். அப்போ அந்த செட்டில் பாயிண்ட்டுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக வர விடாம கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சிடணும். அதில் வருதான்னு பார்க்கணும். இப்போ ஆயில் லீக் ஆகுது மட்டும் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் இதில் எப்படி லீக் ஆகுது என்னன்னு சொல்லலை. இன்னொன்று நம்ம ஆயில் மாற்றிட்டு அதில் அந்த ஸ்க்ரூ வந்து ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை அதுதான் நம்ம லூஸ் பண்ணிட்டு அதில் ஆயில் எடுப்போம். அந்த ஆயிலை எடுத்துட்டு திரும்ப நம்ம இப்போ ஊத்துனதுக்கு அப்புறம் அந்த ஸ்க்ரூ நல்லா டைட் பண்ணணும், நல்லா டைட் பண்ணணும். கச்சில் கரெக்டாக டைட் பண்ணாதான் ஒரு சொட்டு கூட லீக் ஆகாம அதுல இருந்து வர லீக்கை வந்து நிற்க முடியும், நிப்பாட்ட முடியும். இப்போ ஆயில் லீக்குன்னு சொல்லியிருக்கீங்க, அது எதன் மூலமா, தலையிலையா இல்லைன்னா கீழே டேங்க் வழியாவா அப்படிங்கிற விஷயம் தெரியல இல்லையா? அதனால உங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பி விடுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine eight four one eight zero seven double one seven, சரிங்களா? அந்த நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அந்த நம்பர் நம்ம வந்து இதில் கூட வைக்கிறோம், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தெளிவாக நம்ம வந்து அந்த காணொலியாகவே ஒரு பதிவு பண்ணி திரும்ப உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மற்ற எல்லா நண்பர்களுக்காகவும் அதை ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? வேற அடுத்த கேள்விமா?
செகண்ட் கொஸ்டினா பிளவுஸ்ல பேக் அதிகமாகவும் ஃப்ரண்ட் கம்மியாகவும் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ப்ளவுஸில் வந்து பேக் அதிகமாகும், ஃப்ரண்ட் கம்மியாக வைக்கிறீங்க.
அப்படி அது எதனாலன்னு கேட்குறீங்க போல இருக்கு. இப்போ எப்படின்னா பேக் வந்து அதிகமானோம் ஃப்ரண்ட் கம்மியா அப்படி இல்லை. பேக்குன்றது வந்து அவங்களுடைய உயரம். நம்ம கஸ்டமருக்கு எடுக்கும் பொழுது என்ன உயரம் வருதோ பதினாலா பதினஞ்சோ பதினாறோ அதை நம்ம எடுத்துடுறோம். ஓகேவா? பேக் பொசிஷன்றது இந்த இப்போ பாருங்க, இது பேக் பார்ட்டு. இந்த பேக்கில் நம்ம அளவு எடுக்கிறோம் இல்லையா? இந்த பேக்கில் நம்ம அளவு எடுக்கும் பொழுது என்ன அளவு அவங்களுக்கு கேட்குறோம், நம்ம டச் பண்ணி எடுப்போம். பதிமூணு பதினாலு பதினஞ்சுன்னு அந்த டேப் மேலே வச்சு நம்ம எடுப்போம். அப்படி அளவு எடுக்கும் பொழுது இப்போ நம்ம இப்படி வச்சு எடுக்கிறோம் இல்லையா, அந்த டேப் மேலே நம்ம வச்சு கேட்பேன் நான். இப்படி டச் பண்ணி டச் பண்ணி எடுப்பேன். அப்போ அந்த பதிமூணு இன்ச்சா இல்லை பதினாலு இன்ச்சா அது என்ன வருதோ அவங்க கேட்குற அளவு வச்சிருவோம். அப்போ அதை வச்சுட்டு அடுத்து ஃப்ரண்ட் அளவு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிறது இல்லை. ஃப்ரண்ட் அளவு என்ன எடுப்போம்னா இந்த நிப்பிள் பாயிண்ட் கிட்ட வேணா எடுப்போம். நம்ம நிப்பிள் பாயிண்டோட ஹைட் எடுப்போம். ப்ளஸ் முடிஞ்சா இங்கே கீழே எடுக்க சொல்லுவேன். அது எடுக்க வாய்ப்பு கிடைக்கலன்னா நம்ம இந்த ப்ளஸ் பாயிண்ட் இந்த இங்கேருந்து செஸ்ட் அளவுல வந்து அந்த நிப்பிள் பாயிண்ட் சோறுல இருந்து நிப்பிள் பாயிண்டோடைய உயரம் இதுல பார்த்தீங்கன்னா பத்து பத்தரை அந்த மாதிரி வருது. பார்த்தீங்கன்னா பத்து வரும் பத்தரை வரும். சில பேருக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு என்ன அளவு வருதோ அதை எடுத்துடுவோம். அதுக்கு கீழே நமக்கு ஒரு கணக்கு போட்டு வைப்போம். கணக்கீடு போட்டு இப்ப முன் உயரம் ஃப்ரண்ட் உயரம் கம்மியா வைக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய இடுப்புக்கும் நடுப்பாடுக்குள்ள வித்தியாசத்தை பார்த்து தான் நம்ம கம்மியா வைக்கிறோம். ஏன்னா இப்ப நம்ம பேக்ல என்ன எடுக்கிறோமோ அதை அப்படியே ஃப்ரண்ட்ல வைக்கக்கூடாது. பதினாலு இன்ச்சு எடுக்கணும்னா அப்படியே பதினாலு இன்ச்சு வைக்கக்கூடாது. பதினாறு எடுத்தா அப்படியே பதினாறு வைக்கக்கூடாது. பேக்ல வந்து அவங்க விருப்பம், எனக்கு இறக்கி போடுறதோ அவங்க தூக்கி போடுறதோ அவங்க விருப்பம். ஏன்னா இடுப்பு தெரியக்கூடாது, கொஞ்சம் எனக்கு முது இறக்கி போடுங்க, எங்க வீட்டில் வந்து நான் இறக்கி தான் போட சொல்லுவாங்க, இல்லை எனக்கே அப்படிதான் பிடிக்கும். அதே மாதிரி நெக்கு வந்து கொஞ்சம் லோவா போடுறவங்க கூட பேக்கை இறக்கி முதுகு பக்கம் இறக்கிட்டு பேக் நெக்கை லோவா போடுவாங்க. அது அவங்களுடைய ஸ்டைலில் அவங்க விருப்பம். அப்ப நம்ம பேக்கையும் முன் ஃப்ரண்ட்டையும் ஒரே ஈக்குவலாக வைக்க முடியாது. ஏன்னா பதினாலும் அவங்க விருப்பம் தான். அவங்க இறக்கி போடும்போது பதினாறு வரைக்கும் போடுவாங்க. அந்த பதினாலு போடும்போது நம்ம இந்த ஃப்ரண்ட்டை என்ன கணக்கு வைக்கிறோம், பதினாறு போடும்போது இந்த ஃப்ரண்ட் அப்ப இறக்கணும்னா இங்க வந்து அவங்களுக்கு மடிஞ்சு உறுத்தலா இருக்கும். ஓகேவா? இங்க வந்து அதிகமா லென்த் கூடிச்சுன்னா இங்க இப்படி மடிச்சுட்டு உறுத்தலா இருக்கும். இங்க யோகை மடிக்கிறதுனால என்ன ஆகும்னா இந்த மேல தூக்கி இங்க லூஸ் வந்து இங்க மேல லூஸ் வந்துடும். ஓகேவா? அப்ப அதை எப்படி நம்ம கணக்கு எடுத்து வைக்கிறோம்னா அது ஒரு கணக்கில் போட்டு வைக்கிறோம். அதை எப்படின்னா இடுப்பளவு நடுப்பாடி அளவு இந்த ரெண்டு அளவையும் கணக்குல போடுறோம், கணக்கிடுறோம். கணக்கிட்டு எட்டு இன்ச்சு வித்தியாசம் நடுப்பாடிக்கும் இடுப்புக்கும் எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருந்திருந்தா இப்ப எப்படின்னா நடுப்பாடி வந்து நாற்பது, இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு அப்படின்னா எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. ஓகேவா? நடுப்பாடி அளவு வந்து நாற்பது, எட்டு இடுப்பு அளவு வந்து முப்பத்தி ரெண்டு இல்லாம முப்பத்தி நாலு இருக்கு. அப்பனா ஆறு இன்ச்சு வித்தியாசம். முப்பத்தி அதே பாத்தீங்கன்னா நடுப்பாடி நாற்பது இருந்து ஆஹ் முப்பத்தி அஞ்சு இருந்துச்சு வைங்க, அஞ்சு இன்ச்சு வித்தியாசம். முப்பத்தி ஆறு இருந்தா நாலு இன்ச்சு வித்தியாசம். அப்ப அந்த வித்தியாசத்துக்கு தகுந்த மாதிரி எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருக்கும் பொழுது பின்னாடி அளவு நம்ம என்ன எடுத்தோமோ அதுக்கு ஈக்குவலா நம்ம வச்சிடலாம் ஃப்ரண்ட் உயரத்தை. ஃப்ரண்ட் உயரம்ன்றது நம்ம சொல்றது என்னன்னா இந்த ஊக்கு போற இடம், இந்த இங்க நீங்க ஜஸ்ட் கிட்ட வர்றதுல ஃப்ரண்ட் உயரம் நம்ம கணக்கு, நம்ம சொல்ற விதம் கணக்கு முன் உயரம்னு சொல்றது வந்து இந்த கழுத்துக்கு நேரா இந்த ஊக்கு பாயிண்ட் வருது இல்லையா, ஊக்கு போறாங்களா இந்த இடம், இந்த இடத்துல நம்ம முன் உயரமா நம்ம கணக்குல இருக்கிறத நம்ம கட்டிங் மெத்தட் நம்மளுடைய முறை. ஓகேவா? அப்ப இந்த இடத்துல ஏன் நம்ம வந்து இந்த வித்தியாசங்கள் வரும் பொழுது ஏன் குறைக்கணும் ஏன் கூட்டணும்? இதே பத்தஞ்சு வித்தியாசம் வரும் பொழுது எட்டஞ்சு இல்லாம பத்தஞ்சு வரும் பொழுது பின் உயரத்தோட முன் உயரம் அதிகப்படுத்துவோம். எப்படின்னா ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதத்துல கூட்டுவோம் குறைப்போம்.
இப்போ எட்டு இன்ச்சு இது வித்தியாசம் இருக்கு அப்படின்னா பின்னாடி உயரம் பதினாலுனா முன்னாடி உயரம் பதினாலே வச்சிடலாம் இந்த இடத்துல வரும்பொழுது. அதாவது பதினாலுன்றது யோக்கெல்லாம் லென்த்தெல்லாம் சேர்த்து மொத்தமா, ஓகேவா? இங்க கட்டிங் எல்லாம் யோக் கட்டிங் வரும், இங்க கழுத்து எல்லாமே சேர்த்து நம்ம டாட்லாம் பிடிச்சது போக இந்த இடத்துல டாட் எல்லாம் போக இங்க பதினாலு இன்ச்சு வந்து ஃப்ரண்ட்ல வரணும். எட்டு இன்ச்சு வித்தியாசம் வரும்போது. இப்ப இதே ஆறு இன்ச்சு வித்தியாசம் வருதுன்னா ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு வீதத்துல அப்ப ரெண்டு இன்ச்சு குறைஞ்சிருது. ஆறு இன்ச்சு வருதுன்னு வைங்களேன், எட்டு இல்லாம ரெண்டு இன்ச்சு குறையுது. அப்ப ரெண்டு இன்ச்சுக்கு அரை இன்ச்சு குறைப்போம், ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு வீதத்துல குறைச்சிருவோம். அப்ப பதினாலு இன்ச்சு பேக்கில் பிளவுஸ் உயரமா இருக்கும், முன் உயரம் பதிமூன்றையா இருக்கும் யோக்கோட சேர்த்து. ஓகேவா? யோ யோக்கோட சேர்த்து பதிமூன்றையா இருக்கும், அரை இன்ச்சு குறைஞ்சிரும். எதனால அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி எட்டு இல்லாம பத்து வருதுன்னு வச்சுக்கலாம், வித்தியாசம் வந்து பத்து இன்ச்சு வந்துருது. அப்ப வந்து பதினாலு இல்லாம பதினாறரை வரும். பத்தஞ்சு வரும்போது பதினாறரை வைப்போம், எட்டு இன்ச்சு வரும்போது அதே சேம் பதினாலே வைப்போம். எதனால இந்த மூணு இந்த மாதிரி சொல்றோம், கூட்டுறோம் குறைக்கிறோம்னா இந்த அளவு இடுப்பு அளவு கூட கூட நமக்கு வந்து வித்தியாசம் கம்மியா இருக்கு. ஓகேவா? இடுப்பு அளவு கூடுதுன்னு அர்த்தம். இப்ப மேல்பாடி வந்து நாற்பது, இடுப்பு அளவு வந்து முப்பத்தி ரெண்டுன்னா இடுப்பு வயிறு வந்து உள்ள கம்மியா இருக்குன்னு அர்த்தம். பத்தஞ்சுன்னா இன்னும் வயிறு ஒட்டி இருக்குன்னு அர்த்தம், வயிறு உள்ள போயிருக்கிற அர்த்தம். ஏன்னா கம்மியா இருக்கு இல்லையா, அதனால. ஆனா நடுப்பாடி அளவு அப்படியே இருக்கு. நாற்பதுக்கும் முப்பத்தி ஆறுக்கும் பாத்தீங்கன்னா நாலு இன்ச்சு தான் வித்தியாசம். அப்ப இடுப்பளவு முப்பத்தாறு இருக்குன்னா வயிறு பெருசா இருக்குன்னு அர்த்தம். சரியா? நாற்பது இன்ச்சுக்காரங்களுக்கு இந்த வயிறு வெளியே இருக்கு. அப்ப அந்த வயிறு பெருசா இருக்கும் பொழுது அதே பேக் உயரத்தை வச்சோம்னா இங்க இப்படி மடியும். ஓகேவா? வயிறு கூட கூட இங்க வந்து மடியும், உள்ள இறங்கும் போது கரெக்டா இருக்கும். இப்ப வயிறு அளவு கூடுது அப்படின்னா நம்ம எப்படி ஆளை பார்க்காம அளவுவே நம்ம வந்து இது கணக்கு எடுக்கிறது? ஏன்னா அளவை வச்சு நம்ம கணக்கு பண்றோம். ஓகேவா? ஆளை நம்ம கண்ணில் பார்க்க தேவையில்ல. அப்படியே ஆளை பார்த்தாலும் அவங்க அளவு, அவங்க உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னு நமக்கு சரியா தெரியாது, இந்த வயிறு எப்படி இருக்குன்னு. அப்ப அளவை பார்க்கும் நம்மளால கரெக்டா கரெக்டா புரிஞ்சுக்க முடியும் எப்படி இருக்குன்னு. அப்ப அவங்க ஃபிட்டிங்கா போற பிளவுஸ் வந்து ஃபிட்டிங்கா போறது இல்ல. சுடிதார்னா ஃப்ரீயா போடுவாங்க, நைட்டி ரொம்ப ஃப்ரீயா போடுவாங்க. அப்ப பிளவுஸ்ன்றது கரெக்ட் ஃபிட்டிங்கா போடுவாங்க, கரெக்டா எதிர்பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்ம இந்த கணக்கீடு போட்டு செய்யும் பொழுது கரெக்டா பர்ஃபெக்டா வரும். அந்த கணக்கை தான் நான் அதை போட்டிருக்கேன். நீங்க அந்த பதினாலு முன்ன வேற குறைக்கிறோம் பின் வேற அதிகமா வைக்கிறோன்றத நீங்க எதனால பண்ணோன்றதை நான் விளக்கமா சொல்லியிருக்கேன். நீங்க திரும்ப அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஓகேவா? இந்த வயிறு அளவு அதிகமாக அதிகமாகும் போதும் குறையும் பொழுதும் இதை நம்ம வந்து கரெக்டா அந்த உயரத்தை கூட்டி குறைக்க வச்சோம்னா இங்க வந்து இந்த மடிஞ்சு இப்படி வர பிரச்சனை சரியாயிடும். ஓகேவா? ஏன்னா வயிறு அளவு கூட கூட நம்ம திரும்ப அதே அளவு வச்சோம்னா இங்க இப்படி மடியும். இங்க மடியும் போது என்ன ஆகும்னா இங்கெல்லாம் லூஸ் கொடுக்கும். இங்க லூஸ் கொடுக்கும்போது சோடு வரைக்கும் லூஸ் வந்துடும். இந்த பிரச்சனை வந்து சோடு வரைக்கும் பாதிக்கும். ஓகேவா? அதனாலதான் நம்ம வந்து இந்த கணக்கீடு போட்டு பண்றோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, பர்ஃபெக்டா இருக்கும். பிளவுஸ் வந்து சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து கூடுதல் டிப்ஸ் நம்ம பண்றது. இதெல்லாம் கூடுதலான ஒரு விஷயங்கள் நம்ம கடையில நம்ம ஃபாலோ பண்ற மெத்தேடுங்க, நிறைய அனுபவத்துல வர்ற தெரிஞ்சுக்கிட்ட மெத்தேடுங்க இதெல்லாம். அதை நான் உங்களோட பகிர்றேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நான் கத்துக்கிட்ட விஷயங்கள், நான் முன்னாடி பின்னாடி ஒரே அளவு வச்சு ஒரு டைம்ல செஞ்சுட்டு தான் இருந்தோம். நம்ம அதை இன்னும் முன் உயரன்ற ஒரு கணக்கே தெரியாம கூட செஞ்சோம். அப்போ சில பேருக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது, இங்க மடியுதுன்றாங்களே, அப்ப கம்மி பண்ண சொல்றாங்களே, அப்ப கூட்டும் பொழுது குறைக்கும் பொழுது எப்படி நம்ம வந்து அப்ப எதனால இது வருது வருது, அப்ப அதை யாருக்கெல்லாம் அப்ப முன்கூட்டியே நம்ம சரியா செஞ்சிடணும். அந்த ப்ராப்ளம் வந்ததுக்கு அப்புறம் வந்து அதை பார்க்கறத விட முன்னாடியே நம்ம வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சு தெரிஞ்சு, ஏன்னா அனுபவம் இதுதான், அதை நம்ம தெரிஞ்சு பண்றோமே அப்படின்னு பண்ணலாம்னு தான் இந்த மாதிரியான வழிமுறை பண்றோம். ஏன்னா இப்ப ஒரு பிளவுஸ் அளவு பிளவுஸ் கொடுக்குறாங்க, தச்ச பிளவுஸே கொடுக்குறாங்க, கரெக்டா இருக்கு இந்த பிளவுஸ், எந்த மாற்றமும் செய்யாதீங்க, பிளவுஸ் பேக்ல உயரம் மட்டும் ஒரு இன்ச்சு இறக்கி வைங்கன்னு சொல்றாங்க.
ஓகேவா? பின்னாடி உயரம் மட்டும் ஒரு இன்ச்சு இறக்கி வைங்க, மீதி எதுவுமே எனக்கு மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அந்த ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணும் பொழுது முன் உயரம் இறக்கலையே, முன் உயரம் இறக்குனா அவங்களுக்கு செட் ஆகல. அவங்க என்ன சொல்றாங்க, நான் முன்னாடி உயரம் இறக்க சொல்லல, பின்னாடி தான் இறக்க சொன்னேன், எனக்கு ஏன் இப்படி முன்னாடி இறக்குனீங்க, இங்க பாருங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அனீசியா இருக்கு, உங்களுக்கு உறுத்தலா இருக்கு, இது பெருசா இருக்கு இந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லும் பொழுதுதான் அந்த விஷயத்தை நம்ம கத்துக்கிறோம். இந்த மாதிரி இதெல்லாம் அனுபவத்துல கத்துக்கிறது தான். அப்ப இவங்களுக்கு பேக் உயரம் இறக்கணும்னா முன் உயரம் இறக்க தேவையில்லை. அப்ப பேக் உயரம் இறக்கும் பொழுது முன் உயரம் இறக்கணுன்ற கட்டாயம் இல்லை. அப்ப பேக்ல எவ்வளவு எடுத்தாலுமே முன்னாடி வைக்கணுமா அப்படிங்கிறதுக்குள்ள வரல. அப்ப முன் உயரம்ன்றது கணக்கு வேறையா இருக்கு, பின் உயரம் கணக்கு வேறையா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அப்ப எப்படி அதெல்லாம் வருதுன்னும் போது அந்த அளவுகளை பார்த்தா தெரிஞ்சிருது. ஒண்ணும் இல்ல, வயிறு பெருசா இருக்கு, இடுப்பளவு சுத்தளவு அதிகம் வரைக்கும்னா வயிறு அவ்வளவு பெருசா இருக்குன்னு அர்த்தம். அப்ப அது பெருசா இருக்கிறவங்களுக்கு இந்த ஹைட்டை குறைச்சிட்டோம்னா நல்லா இருக்கும், அவ்வளவுதான். வயிறு உள்ள போய் இருக்கும் பொழுது அந்த ஹைட்டை கரெக்டா அதிகமா வச்சோம்னா கரெக்டா ஈக்குவலா வைக்கிறதோ இல்லை அதுக்காக அதிகமா வைக்கிறதோ வைக்கும்போது கரெக்டா போய் உட்காந்துருது, பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஈக்குவலா உட்காந்துருது. அப்ப அவங்களுக்கு உறுத்தாம நல்லா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இந்த விஷயத்த பண்றோம். ஓகேவா? ஒரு ஒரு விஷயமே நம்ம காரணத்தோட தான் பண்றோம். நிறைய தொடர்ந்து நீங்க பாருங்க, நம்ம சேனல்ல பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி கேள்விகளும் கேளுங்க. உங்கள் மூலமா இப்ப நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நிறைய தெரிய தெரிய வேண்டிய தெரியப்படுத்த வேண்டிய விஷயம் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம அந்த கடமை இருக்கு. நீங்க கேட்கறவங்களுக்கு நான் கண்டிப்பா இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறவங்களுக்கு நம்ம கரெக்டாக தெளிவு நம்ம சொல்லிக்கலாம். ஓகேவா? வேற அடுத்த கேள்விமா?
தேர்ட் கொஸ்டின் அண்ணா, உங்க மெத்தட்ல ஸ்லீவ் வெட்டும் போது அடிங்கை உயரம் ரொம்ப சின்னதா இருக்கு, அதுவும் ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அடிங்கை ரொம்ப சின்னதா இருக்கு, என்ன பண்றது?
அடிங்கை ரொம்ப சின்னதா இருக்கு, அதனால என்ன பண்றதுன்னு நீங்க ஃபீல் எல்லாம் பண்ண வேண்டாம். நம்ம அடிங்கைன்றது நம்ம வந்து முடிவு பண்றது இல்லை, அந்த கேப் ஹைட்ன்றது நம்ம முடிவு பண்ணல. ஏன்னா இப்ப அடிங்கைன்றது என்ன தெரியுமா, ஆஹ் கையோட உயரம் வந்து ஆறு ஏழு அப்படி வந்துடும். ஆறு ஏழு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து அடிங்கை சுற்றளவுக்கு வந்து சுற்றளவு, முழங்கை சுற்றளவு, ஆம்கோல் இதெல்லாம் இணையிற மாதிரி மார்க் போட்டு எடுப்போம். அப்போ அந்த கேப் ஹைட் இருக்கு இல்லையா, அந்த ஆறு ஏழு ஏழு இன்ச்சோ இல்லை ஆறு ஏழு இன்ச்சோ இல்லை ஆறு இன்ச்சோ அந்த கை உயரம் இருக்கும் பொழுது அந்த கேப் ஹைட் வந்து திடீர் ஒரு சிலருக்கு நாலு இன்ச்சு வரும், ஒரு சிலருக்கு மூன்றரை இன்ச்சு வரும். அப்போ அது போக மீதி தான் வந்து அந்த அடிங்கையோட உயரம். ஓகேவா? உயரத்துல இருந்து நம்ம மேலே கொண்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் அந்த வளைவு எடுக்கிறதுக்கும் அடிங்கை சுற்றளவுக்கு மேட்ச் பண்றதுக்கு எடுக்கும் பொழுது அப்ப அது அந்த கேப் ஹைட் வந்து இறங்கி வரும் பொழுது, ஏன்னா அவங்க உடல் அமைப்பு வந்து அந்த மாதிரி இருக்கு, கையோட அளவு வந்து அந்த அடிங்கை சுற்றளவு கம்மியா இருக்கும் பொழுது நம்ம கம்மியா தான் வைக்கணும். அப்ப கம்மியா வைக்கிறதா இருந்தா இந்த உயரம் வந்து நம்ம வளைவு அதிகமா வரும். ஓகேவா? வளைவு எவ்வளவு தூரம் அதிகமா வந்ததுன்னா அப்ப அந்த கேப் ஹைட்ன்றதுக்கு அந்த மீதி அடிங்கை உயரம் வந்து இந்த மீதி இருக்கிற சொல்றீங்கன்னு நினைக்கிறேன், அது கம்மியா தான் காமிக்கும். அதே அவங்களுக்கு வந்து வித்தியாசம் ஒன்றரை இன்ச்சு தான் இருக்கு. இப்போ ஆம்கோலுக்கும் அடிங்கைக்கும் ஒன்றரை இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கு, ரெண்டு இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்குன்னா நமக்கு வளைவு ரொம்ப தேவைப்படாது, ரொம்ப தோண்டி எடுக்க வேண்டிய தேவை இருக்காது. ஓகேவா? அப்ப அந்த ஹைட் வந்து கூடுதலா இருக்கும். ஆனா அவங்களுக்கு நான் மூணு இன்ச்சு வித்தியாசம், மூன்றரை இன்ச்சு வித்தியாசம், அதாவது ஆம்கோலுக்கும் அடிங்கைக்கும் மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு வித்தியாசம், மூன்றரை இன்ச்சுலாம் வந்து வித்தியாசம், நாலு இன்ச்சு வித்தியாசம்லாம் நம்ம வந்துட்டு இருக்கு. அது மாதிரி வரும்பொழுது அது வளைவு ரொம்ப ஜாஸ்தியா இருக்க வேண்டியிருக்கும். அப்ப வளைவு ஜாஸ்தியா எடுத்தாலும் அதுக்கு ஃபிட்டிங் உட்காரும். இப்ப இதை வந்து நம்ம ஃபீல் பண்ண வேண்டாம், இதை கஸ்டமருக்கு போட்டு பார்த்து அவங்க சொல்றாங்களா அதை நீங்க பாருங்க.
எப்படின்னா கஸ்டமர் போட்டு பார்த்தா கரெக்டா இருக்கும். இந்த சைஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இங்க கீழே இழுத்துட்டு இறங்காம, நம்ம இங்க அடிகை பெருசா இருக்குன்னா இங்க கீழே இறங்கி மேல இழுத்துட்டு இருக்கும். மேல ஏன்னா மேல ஆறு இன்ச்சு வேற வச்சிருவோம். ஆனா கீழே பாத்தீங்கன்னா இந்த இடத்துலயும் லூஸ் வந்துடும். அப்புறம் கீழே இறங்கி நிற்கும். நம்ம கீழே இறங்க வந்த வேலை இல்லைல்ல. அப்ப அந்த ஆறு இன்ச்சு கிட்ட எவ்வளவு கேட்கறாங்களோ, ஏழு இன்ச்சு கிட்ட எவ்வளவு கேட்கறாங்களோ அந்த ரவுண்டு தானே வரணும். அப்ப அதுதான் அந்த அடிமையோட நம்ம அளவு எடுக்கிறோம். நாலு அளவு எடுக்கிறோம் நம்ம. உயரம், முழங்கை சுற்றளவு, அடிங்கை சுற்றளவு, ஆம்கோல், இந்த நாலு அளவும் சரியா பொருந்துற மாதிரி நம்ம கட் பண்றோம். அந்த கட் பண்ணும்போது அந்த கேப் ரேட் எவ்வளவு வருதோ அந்த உயரம் போக மீதி அடிங்கையா வரும். அவ்வளவுதான். ஏழு இன்ச்சு கைக்குன்னா அப்படி வரும். இப்ப சில பேருக்கு அடிங்கையை நீங்க வளர்த்து வரணும். ஆனா ஆஹ் அடிங்கை லூசு வந்து கூடக்கூடாது, குறையக்கூடாது. ஆனா இந்த கீழ் பக்கம் மட்டும் பெருசா வேணும்னா அதுக்கு தனி மெத்தேடு இருக்கு, சரியா? ஆனா நம்ம அது வந்து இப்ப இது நம்ம பண்ணியிருக்கிற முறை என்னன்னா இந்த நாலு அளவு மேட்ச் பண்றதுதான். இதுதான் நம்ம கட்டிங் முறை. இப்ப எப்படி பாடி வைஸ் மேல் பாடி அளவு எவ்வளவு இருக்கு, நடுப்பாடி அளவு எவ்வளவு இருக்கு, இடுப்பு அளவு எவ்வளவு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். இடுப்பு அளவு கம்மியா இருக்குன்னா என்னங்க இப்படி மேல் பாடி அளவு நாற்பது, இடுப்பு அளவு வந்து ஒரு முப்பது தான் இருக்குன்னா பத்து இன்ச்சுன்னு போது நமக்கு இப்படி கிராஸா தான் வரும். இந்த மேல் பாடியில இருந்து இப்படி வரும்பொழுது கிராஸா தான் வரும். என்னங்க இவ்வளவு கிராஸா வருது, இது கிராஸா வராம இருக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது எப்படி அளவை மாற்ற முடியுமா? இப்ப கிராஸா வரக்கூடாதுன்னா இடுப்புல முப்பதுன்றது முப்பத்தி நாலு வச்சோம்னு வைங்களேன், முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு கூடுதலா வச்சோம்னா கிராஸ் குறையும். அப்ப அவங்களால போட்டுக்க முடியுமா? ஆனா லூஸ் இருக்கும்ல. அப்ப நமக்கு அப்படிலாம் பார்க்கக்கூடாது, அளவை தான் நம்ம பார்க்கணும். இங்க கம்மியா இருக்கு, இங்க கூடுதலா இருக்கு, நமக்கு தேவை அவங்களுக்கு பர்ஃபெக்டா அளவு சரியா இருக்கணும். அவங்க போட்டாங்கன்னா ஃபிட்டிங் சூப்பரா இருக்கணும். அப்போ அவங்க வந்து ஓகே. இல்ல கை உயரம் மொத்தமாவே இறக்கணும். ஆறு இன்ச்சு உயர வைக்கிற இடத்துல ஆறரை வச்சுக்கலாம், இல்ல ஏழு வச்சுக்கலாம். அப்போ அது ஆட்டோமேட்டிக்கா கீழே சேர்ந்து வந்துடும். ஒரே லெவலா ஈவனா இருக்கும். ஓகேவா? அது முயற்சி பண்ணி பாருங்க. தச்சு போட்டு பாருங்க, இல்ல கஸ்டமர் கொடுத்து பாருங்க. ஒரு கஸ்டமருக்கு உங்க தெரிஞ்ச ஆட்களுக்கு ஒரு நம்பிக்கையான கஸ்டமருக்கு கூட கொடுத்து பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்றத அவங்களே கேளுங்க. அதை பார்த்து சொல்லுங்க. ஏன்னா நம்ம இந்த மெத்தட் தான் நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம திருப்பி தைச்சு கொடுத்து தைக்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நம்ம மாணவர்களுக்கும் அதை சொல்லி கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்ல நம்ம குரூப் வச்சிருக்கோம். பயிற்சி கொடுக்குற மாணவர்கள் ஆன்லைன் கிளாஸ்ல எடுக்கிறோம். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பரா இருக்கு சார், இந்த மெத்தட் நம்ம மெத்தட் நல்லா இருக்கு, பர்ஃபெக்டா வந்துச்சு, எங்க பொண்ணு தைச்சு கொடுத்தோம், நான் கஸ்டமர் தைச்சு கொடுக்குறேன், நல்லா இருக்குன்றாங்க, ரொம்ப பாராட்டுற போது எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி வருதுன்னு. போட்டு பார்க்கும்போது அதோட ஃபீல் உங்களுக்கு தனியா தெரியும். வேற அடுத்த கேள்விமா?
ஃபோர்த் கொஸ்டின் அண்ணா, பட்டி ஏன் உங்க மெத்தட்ல ஷார்டேஜ் ஆகுது, ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அண்ணா.
பட்டி வந்து ஷார்டேஜ் ஆகுதா? யோக் பட்டியோட இது ஷார்டேஜ் ஆகுதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
அது நீங்க எப்படி கட் பண்ணீங்கன்னு தெரியல. நம்ம இவ்வளவு நாளாக கட் பண்ணிட்டு தான் இருக்கோம், அப்படின்னா ஷார்டேஜ் ஆகலை. சைடில் பத் பொருத்தும் போது சைடில் பத்தலையா என்னன்னு தெரியல. நீங்க இப்ப தையலுக்கான அளவு எல்லாமே கரெக்டாக விதைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பாடியிலே தையலுக்கு ஒன்றரை இன்ச்சுனா ஒன்றரை இன்ச்சா விடணும், கீழே யோக்குக்கு ஒன்றரை இன்ச்சுனா ஒன்றரை இன்ச்சு தான் விடணும். ஓகேவா? எல்லாமே வந்து நம்ம அளவு ஜாக்கெட் வச்சு நீங்க கட் பண்ணும் பொழுது பண்றீங்களா அந்த மாதிரி சொல்றீங்களா, இல்ல அளவு எடுத்து செய்யும் பொழுது இந்த மாதிரி வந்துச்சான்னு தெரியல. நீங்க பொதுவாக பட்டி ஷார்டேஜ்னு சொல்லியிருக்கீங்க. அதை நீங்க தெளிவாக வேணா எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பி விடுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே நாங்கள் வச்சிருக்கோம். அதை பார்த்துட்டு எந்த இடத்துல எப்படி வந்துச்சு அப்படின்னு நீங்க உங்க மார்க் எப்படி நீங்க போட்டீங்க, எங்க எவ்வளவு தையலுக்கு விட்டுருந்தீங்க, எப்படி நீங்க நம்ம மெத்தட் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த மெத்தட் எப்படி நீங்க அதை ஃபாலோ பண்ணீங்கன்னு அந்த யோக்கு பட்டியும் அந்த மேல் ஃப்ரண்டோடைய பாடி எப்படி எடுத்தீங்கன்றதையும் டாட்டோடைய கணக்கு இதெல்லாம் அந்த மாதிரி அந்த மார்க்கை மட்டும் எனக்கு போட்டு ஷேர் பண்ணீங்கன்னா எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு நானும் புரிஞ்சுப்பேன், உங்களுக்கு நான் அதுல என்ன என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுவேன். ஓகேவா? அனுப்புங்க, நம்ம காணொலியில கூட பதிவு பண்ணா பண்ணலாம், இல்லை உங்களுக்கு நான் அப்படியே கூட ஷேர் பண்ணிடுவேன். வேற வேற அடுத்த கேள்விமா,
ஃபிஃப்த் கொஸ்டினா, அடிங்கை சுற்றளவு எப்படி எடுப்பது சார்?
அடிங்கை சுற்றளவு எப்படி எடுக்கிறது? அடிங்கை சுற்றளவு அப்படின்னா என்னன்னா, முதல் கை உயரம்ன்றது இந்த இந்த ஹைட்டு. ஓகேவா? நாலு அளவு கையில வந்து நாலு அளவு தேவை. உயரம் ஒன்று வேணும், அடுத்தது முழங்கை சுற்றளவு ஒன்று வேணும், அடுத்தது அடிங்கை சுற்றளவு வேணும், அடுத்தது ஆம்கோல் அளவு வேணும். இந்த நாலு அளவு நமக்கு வேணும். ஓகேவா? அப்ப நாலு அளவுனா கை உயரம்ன்றது இந்த உயரம், முழங்கை சுற்றளவுன்றது வந்து எங்க முடியுதோ, கை உயரம் வந்து ஆறுலையோ ஏழுலையோ எட்டுலையோ ஒன்பதுலையோ பத்துலையோ இல்ல பதிமூணு த்ரீ ஃபோர்த்தோ எங்க முடியுதோ அந்த முடிவு இடத்துல தான் முழங்கை, அதுதான் முன்னாடி கை இது. ஓகேவா? இதுதான் முழங்கை இந்த இடத்துல வர்றது. இப்போ இங்க வந்தா அது முழங்கை, இங்க வந்தா இது முழங்கை, இங்க வந்தா இது முழங்கை. ஓகேவா? அந்த ட்ரெஸ்ஸோட நம்ம கேட்கறவங்க கஸ்டமர் எங்க கேட்கறாங்களோ அந்த இடத்துல முழங்கை அளவு எடுத்துடணும். அடுத்தது அடிங்கை அளவுன்றது என்னன்னா, இது வந்து ஆம்கோல் அளவு. ஆம்கோல் அளவு இந்த முழங்கை அளவு இருக்கு இல்லையா, இதே தான் இந்த ஆம்கோலை எடுத்துட்டு அப்படியே இப்படி திருப்புனீங்கன்னா ஆம்கோலுக்கு உள்ள இருக்கணும். ஆம்கோல் இப்படி போகும்போது ஆம்கோல் அளவா மாறும். அதை ஒட்டி இப்படி திரும்பின உடனே முழங்கை சுற்று எடுக்கிற மாதிரியே திரும்பிச்சுன்னா அது அடிங்கை சுற்று. ஓகேவா? அதாவது இது முழங்கை, இது இங்க எங்க இருக்கோ அது முழங்கை. அடிங்கைன்றது உள்ள வந்து இங்க இருக்குது அடிங்கை. ஓகேவா? இது அடியில உள்ள இருக்கு பாத்தீங்களா, இது அடிங்கை. அடிங்கை சுற்றளவு இப்படிதான் இருக்கணும். இந்த அடிங்கை சுற்றளவு இந்த வாரத்துல இருக்கணும். இந்த டேப் வந்து இப்படி உள்ள போயிடணும். ஆம்கோல் அளவு இப்படி எடுத்துட்டு இது வந்து நீங்க தனக்கு தானே எடுத்தீங்கன்னா சரியா வராது. இது நிறைய பேர் வந்து தனக்கு தானே எடுத்து ட்ரை பண்றாங்க. அப்படிலாம் வந்து எடுத்தீங்கன்னா சரியா வராது. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து இந்த புரோக்கர்லாம் நண்பர்கள்லாம் வந்து அளவுகள் நானே எடுக்கிறேன்னு சொல்லி நம்மளே தனக்கு தானே எடுத்துக்கலாம் அப்படின்லாம் எடுத்து காமிக்கிறாங்க. அது சில அளவுகள் எடுக்காமையே கட் பண்றாங்க. அதுல நிறைய மிஸ்டேக்கள் வரும். நம்ம வந்து எடுத்த சரியா செய்யத்தான் நம்ம பார்க்கணும். ஏதோ ஒரு வேலையை செய்யணும் அப்படிங்கிறத விட அந்த அப்படி இல்லாம சரியா செய்யற சரியான பாதையில சரியா செய்யணுன்ற நோக்கத்துல அந்த மாதிரி வழியில தான் நம்ம போனாதான் நம்ம வந்து சரியா பண்ண முடியும். அப்புறம் நமக்கு சரியா தேவை பண்ணணும்னா என்னென்ன அளவுகள் தேவையோ அதை எடுத்துடணும். ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் நமக்கு தேவையான அளவுகளை எடுத்துட்டோம்னா பர்ஃபெக்டா வரும். இல்லை நம்ம தோராய கணக்கு வைக்கும்பொழுது கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடும். அளவு வந்து நம்ம இப்படி நம்மளே எடுக்கும்பொழுது முன்ன பின்ன வந்துடும். ஏன்னா இதை ஒருத்தர் நம்ம எடுக்கும்போது இன்னொருத்தர் எடுக்கும்பொழுது அதை வந்து ரொம்ப நுட்பமா இருக்கணும். ஓகேவா? ரொம்ப தெளிவா கரெக்டா எடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப தனக்கு தானே எடுக்கும்பொழுது கண்டிப்பா மிஸ் ஆகும். அதனால அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்ப இப்படி கரெக்டா இப்ப அதுக்கு நான் சொல்லுவேன், இந்த ஆமூலை எடுத்துட்டு ஆமூல்ன்றது இந்த வடிவத்துல டேப் இப்படி இந்த வடிவத்துல வந்துடும். எடுத்துட்டு அப்படியே அந்த ஒரு அந்த உள்ள டைட்டா இருக்கிற பொசிஷன்லயே இப்படி திருப்புங்க. டேப் அந்த டைட்டோடய இப்படி திருப்பி இந்த சுற்று எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னு அந்த ஆமூல் இந்த அடிங்கை வந்து முடிஞ்ச வரைக்கும் உள்ள போயிடும். ஏன்னா அந்த உள்ள போய் ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த அந்த ஜங்ஷன் அந்த இடம் தான் அடிங்கை சுற்றளவு. ஆம்பூலுக்கு இப்படி போகும், முழங்கைக்கு அடிங்கை சுற்றளவுக்கு இப்படி வரும். அந்த கார்னர் பாயிண்ட் தான். ஓகேவா? அப்படி சுத்தி இந்த பக்கம் எடுக்க பார்த்தீங்களா, இது அடிங்கை சுற்றளவு, இது முழங்கை சுற்றளவு. இந்த நாலு அளவு தான். ஓகேவா? இந்த அடிங்கை சுற்றளவு இப்படி எடுங்க, பர்ஃபெக்டா வந்துடும். அதை நான் கட்டிங் மெத்தட் நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. அடிங்கை சுற்றளவு நம்ம இப்படி எடுத்தாலே ஆம்கோல் எடுத்துட்டு இப்படி எடுத்தாலே கூட டேப் லைட்டா இறங்கிடும். ஏன்னா இது வந்து துணி, இது வந்து ஒரு அட்டை மாதிரி இல்லை, இப்படி உள்ள வச்சோடனே அப்படியே நிக்கிறதுக்கு. அப்ப டேப் பண்ணும்போது கச்சை கண்டிப்பா நழுவும். இது வந்து நைஸான துணி, இது இது காட்டன். அப்ப நம்ம பாட்டிஷா இருந்தா கூட சரி, நம்ம டேப் பண்ணோம்னா லேசா நழுவிடும். அதுக்காகவே நம்ம அரைஞ்சு கூட வர வைப்போம். ஏன்னா இறங்க இறங்க அளவு குறையும், ஏறும் பொழுது அளவு கூடும். அப்ப நம்ம இறங்கி இருந்தா லைட்டா இறங்கி இருந்தா என்ன பண்றது, அப்ப அரைஞ்சு நம்ம கூட வச்சுக்கிறோம். அந்த ஃபார்முலா கரெக்டா போயிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு அந்த நம்ம அரைஞ்சு கூட வச்சுதான் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாருக்குமே எல்லாருக்குமே அந்த அளவு ஃபிட்டிங் சூப்பரா இருக்கு. சில பேருக்கு ஒரு இன்ச்சு கூட கூட வைக்க வேண்டிய தேவை வருது. அப்ப நமக்கு குறைய வேண்டியதுல அப்ப அரைஞ்சு கூட தான் வைக்கிறோம்ன்றது நமக்கு தெரியுது. அப்ப இந்த அளவு எடுத்துட்டு அதுல இருந்து அரைஞ்சு ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இப்ப பதினேழு எடுக்கிறீங்க அப்படின்னா பதினேழு ரூபாய் வச்சுக்கோங்க. ஆம்பளை அளவு இருபது, ஆறு சுற்று அளவு பதினேழு அப்படின்னா பிளஸ் அரை போட்டு பதினேழு ரூபாய் வச்சு கட்டிங்ல பண்ணுங்க. சூப்பரா வரும் அந்த இது. அதை எடுத்து நீங்க செஞ்சு பாருங்க, சூப்பரா வரும். வேற அடுத்த கேள்விமா?
சிக்ஸ் கொஸ்டினா, வணக்கம், முன்பக்கம் கிராஸ் கட்டிங் கட் செய்து இருந்தால் அளவு எடுக்கும் போது இழுக்க இழுக்க வருகிறது, சரியான அளவு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் முன்பு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்ல வந்து இழுக்க இழுக்க வந்துகிட்டே இருக்கு.
அளவு எடுக்கும்போது
கண்டிப்பா அதுனா நம்ம இழுக்க இழுக்க வந்துட்டே தான் இருக்கும். நம்ம இழுக்கவே கூடாது, குளிர்ந்த நிலையில தான் பார்க்கணும். ஏன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் இல்லையா, அது நம்ம அளவு ப்ளவுஸ் அளவு எடுத்தாலும் சரி, இல்லை அதை போட்டு வெட்டும் போதும் சரி, இழுக்காம தான் நம்ம கட் பண்ணணும். இழுக்கவே கூடாது. குளிர்ந்த நிலையில தான் நம்ம வந்து அதை அப்படியே குளிர கொடுத்து வச்சு தான் நம்ம அளவு நிப்பிள் பாயிண்ட் ஹைட்டாக இருக்கட்டும், பாடி லூஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அளவெல்லாம் அதில் தான் அப்படி தான் எடுக்கணும். குளிர்ந்து தான் எடுக்கணும், இழுக்கவே கூடாது. அப்படி இல்லைன்னா நம்ம கீழே போட்டிருக்க துணியும் கிராஸில் போட்டிருப்போம், கீழே போட்டிருக்க துணி இழுவைக்கு வராமல் குளிர்ந்த நிலையில தான் இருக்குது. அப்ப நம்ம மேலே வச்சிருக்கிற வெட்ட போற துணியும் குளிர்ந்த நிலையில இருந்தால் தான் ரெண்டுமே மேட்ச் ஆகும். மேலே இருக்க துணியை நம்ம இழுத்துட்டோம்னா கீழே இருக்க துணியை நம்ம இழுத்த மாதிரியா கட் பண்றோம்? இல்ல இல்ல, கீழே இருக்க துணி வந்து நம்ம லே போட்டிருக்க துணி வந்து இழுத்த மாதிரி இருக்காது, அது படிஞ்ச நிலையில இருக்கு, இழுவத்தன்மை இல்லாம இருக்கு. ஆனா கிராஸ்ல போட்டு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அதை இழுத்தா வரும். அப்புறம் நம்ம மேல இருக்கிறத இழுத்துட்டு கீழே இருக்கிறத இழுக்காம வைக்கும்போது இதனால லூஸ் டைட் வந்துடும். அந்த ப்ளவுஸ் போட்டாங்கன்னா பயங்கர லூஸ் வந்துடும். ஏன்னா நம்ம கிராஸ் கட்டிங் இழுத்து பார்க்கும்போது நல்லா அளவு கூட வந்துடும். அப்புறம் நம்ம கீழே இருக்க துணியை வெட்டும் போது அந்த அளவு வச்சு வெட்டணும்னா அதுக்கப்புறம் அதை இழுக்கும் போது அது வந்து ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கூடும், அப்ப லூஸ் வந்துடும். அதனால இழுக்காம குளிர்ந்த நிலையில வளர்ந்த ஒன்பது இன்ச்சுனா ஒன்பது இன்ச்சு, அதை இழுத்து பார்த்தோம்னா பத்து பத்தரை வரைக்கும் போகும். ஓகேவா? சில துணி ரொம்ப மென்மையா இருந்தா அப்படியே இழுத்துக்கிட்டு ஜவ் மாதிரி இழுத்து வந்துட்டே இருக்கும். அப்ப எவ்வளவு வைக்கிறதுனே தெரியாது. விட்டோம்னா திரும்ப உள்ள போகும், இழுத்தா வெளியே வரும். அப்போ அந்த அந்த கிராஸோட எக்ஸ்பெண்ட் ஆகிற தன்மை அதுதானே. அப்புறம் நம்ம அதை அந்த மாதிரி போகாதீங்க. குளிர்ந்த நிலையில அப்படியே இப்படி வச்சு பாருங்க. அப்படியே கீழே கூட இப்படி போட்டு இதுல போட்டு மேல டேப் மேல அப்படியே குளிர்ந்த மாதிரி வச்சு அந்த பாடி லூஸ் அளங்க, நிப்பிள் பாயிண்ட் அளங்க, அளந்து அதை கொண்டு போய் அப்படியே இந்த கட்டிங் பீஸ்ல நம்ம லே போட்டுருக்கிறத கட் பண்ணுங்க. சூப்பரா வரும். அளவு சரியா பர்ஃபெக்டா வரும். ஓகேவா? இழுக்கவே கூடாது. கிராஸ் கட்டிங்க இழுக்கவே கூடாது. நீங்க இழுக்க இழுக்க அளவு கூடுதுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, இழுக்கவே கூடாது. இதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. உங்க மூலமா எல்லாருக்கும் இந்த நம்ம இந்த விஷயத்தை ஷேர் பண்ணதுக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா கிராஸ் கட்டிங் நிறைய பேர் இழுத்துடுறாங்க. லேசா அப்படி பிடிச்சி இழுத்து இழுவைக்கு வர்றது தெரியாம இழுத்துடுறாங்க. அப்ப அந்த மாதிரி கூட இழுக்கக்கூடாது. அப்படியே குளிர்ந்த நிலையில வச்சுதான் பார்க்கணும். ரெண்டு முறை, ஒரு முறைக்கு ரெண்டு முறை அப்படி தட்டி கொடுத்து வச்சு அப்படி அளக்கணும். ஓகேவா? அப்பதான் கரெக்டா வரும் நமக்கு அந்த அளவு. ஏன்னா மென்மையா இருக்கும் இல்லையா, அதனால. வேற அடுத்த கேள்விமா?
செவன்த் கொஸ்டினா, close neck blouse shoulder and armhole measurement எப்படி எடுக்குதுன்னு கேட்டிருக்காங்க.
க்ளோஸ் நெக் ப்ளவுஸு ஷோல்டரும் ஆம்கோல் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்?
ஆமா.
இது நம்ம க்ளோஸ் நெக் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, லோ நெக் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நம்ம அளவு எடுக்கும் பொழுது ஒன்றுமே இல்லை, அப்படியே தான் அளவு எடுத்துருவோம். இதெல்லாம் சேம் மெத்தட் தான். எப்படி க்ளோஸ் நெக்கு எடுத்தாலும் எப்போ எந்த நெக்கு எடுத்தாலுமே லோ நெக்குக்காக இருந்தாலும் அளவு எடுக்கும் பொழுது நம்ம அதெல்லாம் வந்து பார்க்கறது இல்லை. அப்படியே ஆம்புல அளவு கரெக்டாக இப்படி தான் ஆம்புல அளவு வைப்போம். ஷோல்டர் ஷோல்டர்னா ஷோல்டர் டு ஷோல்டர் எடுத்துருவோம். சரியா? இப்போ நெக்கோட அளவு தான் நம்ம திரும்ப கிராஸ்ல பார்க்கும்பொழுது எங்க வேணும். இப்போ க்ளோஸ் நெக்குனா உங்களுக்கு அளவு அப்படியே காலரா இல்லைனா ரொம்ப ஹை நெக்காக வரப்போகுதுன்னா நம்ம அப்படியே க்ளோஸ் நெக்காக வச்சிருவோம். ஓகேவா? இப்போ கட்டிங்கில் பண்ணும் பொழுது அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர் நம்ம வளர்ப்போம். பாருங்க, இப்போ இதுல இருந்து எடுக்கும் பொழுது எட்டு இன்ச்சு நெக்கு, எட்டு இன்ச்சு நெக்கு அப்படின்னா எட்டு, ஒன்பதுனா ஒன்பது, பத்துனா பத்து. இதே வந்து மூணு இன்ச்சு நெக்கு போதும் அப்படின்னா இங்க இருந்து மூணு இன்ச்சா, அப்ப அந்த ஹைட்ல கூட மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேவா? அப்ப இந்த ரொம்ப க்ளோஸா வேணுன்றதுக்கும் நம்ம அளவு எடுக்கிறது வந்து மாற்றங்கள் கிடையாது. ஓகேவா? இந்த ஷோல்டரும் இந்த ஆம்கோலும் எப்பவும் போலதான் எடுக்கணும். கட்டிங்ல பண்ணும் பொழுது மட்டும்தான் அதை மாற்றங்கள் செய்யணும். அதுக்கான க்ளோஸ் நெக்குனா எவ்வளவு அளவு வைக்கணும், லோ நெக்குனா எவ்வளவு நம்ம வந்து மைனஸ் பண்ணணும், அந்த ஷோல்டர்லாம் எவ்வளவு மைனஸ் பண்ணணும். ஆம்கோல் அளவு எப்பவுமே சேம். எந்த நெக்கு வச்சாலும் ஆம்கோல் அளவு அதே தான் வரணும். க்ளோஸ் நெக்காக இருந்தாலும் சரி, லோ லோ நெக்காக இருந்தாலும் சரி, ஆம்களோட அளவு பதினெட்டுனா பதினெட்டு, பத்தொன்பதுனா பத்தொன்பது, அதுதான் வரணும். ஆனால் ஷோல்டர் அளவு நெக்கோட தகுந்த மாதிரி ஷோல்டரோட அளவு வந்து மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகிறது வரும். ஓகேவா? இப்போ ஹை நெக்காக இருந்தால் ஷோல்டர் ப்ளஸ் வரும், லோ நெக்காக இருந்தால் எவ்வளோக்கு எவ்வளோ லோ நெக்கு வருதோ அது மாதிரி மைனஸ் ஆகும். ஓகேவா? இந்த மாதிரி தான் வரணும். அளவு எடுக்கிறதுக்கு எடுக்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. அளவு நீங்கள் எப்பவும் போல எடுத்துக்கோங்க. தைக்கும் பொழுது நம்ம கட்டிங் பண்ணும்பொழுது நம்ம கட்டிங் முறையை பாருங்க. அதில் நம்ம போட்டிருக்கோம் நிறைய வந்து கட்டிங் முறை அளவு எடுத்து கட்டிங் பண்ண ப்ளவுஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதில் எவ்வளோ மைனஸ் பண்ணுறோம், ப்ளஸ் பண்ணுறோம், அப்போ இதெல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம். அதையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். சரி, இது வந்து இப்போ இன்னும் அடுத்து நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அடுத்தடுத்ததில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம Thaiyal Thurai சேனலில் பயணிக்கலாம். நன்றி.